தூத்துக்குடி மாவட்டத்தில் கண் பார்வை திறன் குறைந்த நிலையில் இருந்த சிறுமிக்கு கனிமொழி எம்பியின் உதவியால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த சிறுமியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட கனிமொழி எம்பி நலம் விசாரித்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா மேல ஆத்தூர் அருகில் உள்ள சொக்க பழங்கரை கிராமத்தில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகுந்தது. இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை திமுக துணை பொதுச் செயலாளரும் மக்களவை திமுக குழு துணைத் தலைவருமான கனிமொழி எம்பி நேரில் ஆய்வு செய்தார். அப்போது அந்த கிராமத்தில் ரேவதி என்ற 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி கண் பார்வை திறன் குறைந்த நிலையில் இருப்பதைக் கண்டு அவரது சிகிச்சைக்கு தேவையான உதவிகளை செய்வதாக உறுதியளித்தார். அதன்படி அந்த சிறுமிக்கு திருநெல்வேலி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் கண் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. தற்போது அந்த சிறுமி வீடு திரும்பியுள்ளதால் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கனிமொழி எம்பி நலம் விசாரித்தார். அப்போது சிறுமி குடும்பத்தார் கனிமொழி எம்பிக்கு நன்றி தெரிவித்தனர். தனக்கு அறுவை சிகிச்சைக்கு உதவியதற்கு சிறுமியும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அந்த சிறுமி தாம் வளர்ந்து மருத்துவ படிப்பு பயின்று மக்களுக்கு பணியாற்றுவேன் என்றும் தெரிவித்தார்.